Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோவிலுடைய கும்பாபிஷேக நாள் மற்றும் தேதி குறித்த விவரங்கள் இதோ. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில் அஷ்டாங்க தங்க விமானத்திற்கு வரும் பிப்ரவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. சிவகங்கை தேவஸ்தானத்தை சேர்ந்த இக்கோவிலில் சிறப்புமிக்க மூலவர் அஷ்டாங்க விமானம் உள்ளது. இந்த விமானத்திற்கு தங்க தகடு வேயும் திருப்பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. விமானத்தின் மூன்று நிலைகளில் தற்போது முதல் நிலையில் தங்கத்தகடு வேயும் பணி நடைபெறுகிறது. அஷ்டாங்க விமானத்தில் மூணாயிரத்தி அறுநூறு சதுர அடிக்கு தாமிர தகடு அடித்து கவசம் செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று நான்கு மூலைகளிலும் வேதங்களைப் போல கருடன்கள், இரு இதிகாசங்கள் போல கருடனுக்கு இருபுறமும் சிங்கங்கள், விமானத்தின் எட்டு திசைகளிலும் எட்டு கந்தர்வ கன்னிகள், அனைத்து கந்தர்வ பிம்பங்கள், விமானத்தின் உச்சியில் ஆயிரம் ஆண்டு பழமையான தங்க ஸ்தூபி, கிழக்கே லக்ஷ்மி வராக பெருமாள், தெற்கே லக்ஷ்மி நரசிம்மர், மேற்கே லக்ஷ்மி நாராயணன், வடக்கே வைகுண்டபதி உள்ளிட்ட பதினெட்டு விக்கிரகங்களுக்கு தாமிர தகடு பொருத்தப்படுகிறது. இத்திருப்பணிகள் முடிவடைந்து வரும் பிப்ரவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தங்க விமானத்திற்கு கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற உள்ளது. தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.